கல்யாணம் பண்ணவங்க எங்கள் சொந்தக்கார பையன் சொந்தக்கார பொண்ணு இருக்குன்னு பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ தான் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, இது பொறுத்த எவ்வளோனாக்கா நம்ம கணக்கு பார்க்க 100ன்னு போட்டாக்கா ரெண்டு ரெண்டு தான் ஓகே ஆயிருக்கு.
ம்.
டேட்டில் 6க்கு 6, விதியில் 7க்கு 9 அங்கே வந்துடுச்சு. இடப்பட்ட காலத்தில் அங்கே மேட்சிங்கே இல்லை அப்படின்னா 50 100க்கு 50% மேட்சிங் இருக்குது.
ம்.
சரிங்க, பண்ணிட்டாங்க, அவங்க லைஃப் எப்படி இருக்கும் அது ஒன்று இருக்குல்ல. எப்படி இருக்குன்னா எப்படினாலும் இருக்கும். எப்படினாலும் இருக்கணும்னாக்கா உண்மையை சொல், இந்த தேதியில் ஒருத்தர் மேரேஜ் பண்ணிட்டாங்க, இவங்க லைஃப்பை வாழ்வாங்களா வாழ மாட்டாங்களா, ஒத்து போமா, ஒத்து போகாததுக்கு உண்டான நம்பரை சொல்லிட்டேன். இது ஒத்து போகாது, ஏன்னா மேட்சிங் இல்லைன்னு சொல்லிட்டோம். ஒரு வேளை திருமணம் பண்ணிட்டாங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி, 4 வருஷத்துக்கு முன்னாடி, 2.5 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னாக்கா, திருமணம் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடாது.
ம்.
பையனுக்கு அப்ராடில் வேலை இருக்கிற, வெளிநாட்டில் வேலை அப்படின்னு சொன்னாக்கா, இப்படியே நீங்கள் கடத்தினீங்கன்னாக்கா லைஃபு 2 பேரும் சேர்ந்து இருப்பாங்க.